Metro அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை. நம்முடைய தமிழ் மக்கள் சிறப்பாய் வாழ்வதற்கு மக்களை சார்ந்த தலைவர்களும் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து செயலாற்றி இருக்க வேண்டும். குறை கூறுவதை குறைத்துவிட்டு நிறைவாய் நம்முடைய தமிழ் மக்கள் வாழ்வதற்கான வழிகளை கடைபிடிக்க வேண்டும். Metro Kovai மற்றும் மதுரை மாநகரில் வந்திருக்கணுமா, வந்திருக்க கூடாதா? கொஞ்சம் அப்படியே அந்த குற்றச்சாட்டு வச்சாங்க டிஎம்கே பிஜேபி மேலே, பிஜேபி டிஎம்கே மேலே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2011 அப்போ எடுத்த மக்கள் கணக்கெடுப்பை கொண்டு போய் சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பிஜேபி வந்து டிஎம்கே மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்ம எந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோன்றதே தெரியாமல் ஒரு ஆட்சியாளர்கள் நம்மை ஆட்சி செய்கிறார்களோ அப்படின்றது முதல் கேள்வி வருது. தமிழக மக்கள் சிறப்பாக வாழ்வதற்கு தமிழக பாஜக என்ன பண்ணியிருக்கணும்? இவங்க இதை கணக்கெடுப்பு அங்கே வச்சுருக்காங்க அப்படின்றத இங்கே உள்ள கட்சியை சார்ந்தவர்கள் மத்தியில் இருக்கிற ஒன்றிய அரசில் இருக்கிற ஒன்றியத்தை ஆளுகிற பாஜகவிடம் அவங்க தப்பாக வச்சுட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து ரிவைஸ்டாக ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அவங்க கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் Metro கொண்டு வரணுமா கொண்டு வர வேண்டாமா அப்படின்றத உங்கள் காமன் ஸ்டாண்டர்ட் பாலிசி பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பண்ண முடியும் தானே, பகுத்தறியணும். தமிழக மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். கட்சிகள் எவ்வாறு எந்த நோக்கத்தோடு இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் அப்படின்றது நாம் பகுத்தறிய வேண்டும். பாஜக பேசுகிறத பார்க்கும்போது ஆமாம் கரெக்டு தானே, இவங்க பேசுறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லி தோணும். அதே இது திராவிட முன்னேற்ற கழகம் பேசுவதை பார்க்கும்போதும் இவர்கள் பேசுவதிலும் நியாயம் இருக்குது தானே. நிறைய இடத்துல மத்தியில் இருக்கிற ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு சேவை வழங்குவதை தடை பண்ணியிருக்கிறது அப்படின்றத நம்ம ஒரு சில செய்திகள் மூலம் கேட்க முடிகிறதே அப்படின்னு தோணும். மக்கள் சேவைக்கு சேர்ந்து செயலாற்ற வேண்டும் தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளும் தலைவர்களும். அதுதான் மக்களுடைய விருப்பம். மக்களுக்கு சேவை செய்யாமல் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் எதை பகுத்தறிந்து, எதை அறிந்து, எதை ஆராய்ந்து, எதை செய்ய போகிறார்கள் அப்படின்றது தெரியல. தலைவர்களும் கட்சிகளும் மக்களுக்கென்றே சேவை செய்வார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க வேண்டும். ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். தமிழ்நாடு தலைகுனியாமல் தலை நிமிர்ந்து நிற்கும். நன்றி.